Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் எவ்வளவு பாடுபட்டாலும் அவரால் அவர் குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி பண்ணவே முடியல. அவருடைய நிலத்திலேருந்து அவருக்கு வரக்கூடிய வருமானம் ரொம்ப சொல்பமாக இருக்குது. அதனால் அவர் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. நம்மளுடைய குடும்பத்தின் அத்தியாவசிய தேவைகளை கூட நம்மளால் பூர்த்தி பண்ண முடியலையே, என்ன நான் எவ்வளோ பாடுபட்டாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் என்ன தான் செய்யறது, இதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நாம் என்ன நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்கேன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அவருடைய மனைவி அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் அந்த மலை மேலே இருக்கிற நம்மளுடைய சாமியை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி அப்படின்னு இவங்க எல்லாம் ரொம்ப மரியாதையோடையும் பக்தியோடையும் அழைக்கிறவர் அந்த ஊருக்கு ஒரு முனிவர். அவர் எங்கேருந்து வந்தாருன்னெலாம் ஊர் ஜனங்களுக்கு தெரியாது. அவர் அந்த மலை மேலே ஒரு சின்ன குடில் அமைச்சு அதுக்கு வெளியில் அவர் எப்பவும் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். அவர் எப்படி பசியாடுறாரு, எப்படி அவர் வாழ்க்கையை நடத்துறாரு, இது எதுவுமே கிராமத்து ஜனங்களுக்கு தெரியாது. ஏன்னா கிராமத்து ஜனங்கள் எதையாவது பாசமாக கொண்டு போய் கொடுத்தா கூட அவர் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த முனிவர் எப்பவும் தியானத்தில் இருப்பார். அவர் எப்போ சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட்றாரு எதுவுமே கிராம ஜனங்களுக்கு தெரியாது. அதனால அவர் மேலே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப மரியாதை, ரொம்ப பக்தி. சரி, நீ சொல்கிறத நானும் கேட்குறேன் அப்படின்னு அந்த ஏழை விவசாயி அந்த முனிவரை பார்க்கறதுக்கு மேலே ஏறி போகிறாரு. முனிவர்கிட்ட அவருடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறாரு. முனிவர் இப்போ கண்ணை மூடி தியானம் பண்ணி ஒரு மண் பானையை அந்த விவசாயிக்கு கொடுக்குறாரு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த பானையால் நிறைவேறிடும். உன் கஷ்டத்தை இந்த பானைக்கிட்ட நீ சொன்னேன்னா இந்த பானை உனக்கு ஒரு தீர்வு சொல்லும் அப்படின்னு முனிவர் விவசாயிக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. விவசாயி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு, என் கஷ்டங்களை இந்த பானைக்கிட்ட சொன்னால் நல்லது நடக்கும்னு முனிவர் சொல்கிறாரு. சரி, எனக்கு இப்போ என் பிள்ளைகள் என் மனைவி பசியோடு இருக்காங்க, அவங்களுடைய பசியை ஆத்தணும் நான் அப்படின்னு அந்த பானைக்கிட்ட சொன்னதும் அந்த பானையிலேருந்து அருமையான உணவுகள் வெளியில் வருது. அடடா, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவெல்லாம் அவங்க சாப்பிட்றாங்க. அடுத்தது உணவு சாப்பிட்ட உடனே எனக்கு இப்போ கொஞ்சம் பணம் வேணும், என் நல்ல விளை விதைகள் வாங்கணும், உழுற பொருட்கள்லாம் நான் வாங்கணும், என்கிட்ட இருக்கிற கலப்பையெல்லாம் பழசாயிடுச்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் அந்த விவசாயி கேட்க கேட்க அந்த பானை அதுக்கேற்ற மாதிரி அந்த விவசாயிக்கு வேணுங்கிற நவமணிகள், காசு, பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விவசாயி வீட்டில் வறுமை அப்படிங்கிறது போய் அவங்க வந்து ஒரு தினமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், பசி அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் அவங்க இருக்கிறத ஊர் ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க. அடடா, எப்படி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்களே இவங்க, எவ்வளோ பாடுபட்டிருப்பாரு அவரு, அதுக்கு வந்து நல்ல பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு ஊர்க்காரங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, தினப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து கவனிக்கப்படுதுன்னு உடனே விவசாயி வேலைக்கு போகிறது, நிலத்துல போய் உழறதை நிறுத்திடுறாரு. பானைக்கிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் அவர் கேட்க ஆரம்பிக்கிறாரு, பானையும் கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டே அவங்க வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த போக்கு அவங்க மனைவிக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் மனைவி சொல்கிறத அவர் கேட்கறதே கிடையாது. பானை இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும், முனிவர் வந்து நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இந்த பானையை கொடுத்து அமிச்சிருக்காருன்னு மனைவியோட வாயை அவர் அடைச்சிடுறார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய நிலைமை ரொம்ப பெரிய நிலைமையாக போய் அந்த கிராமத்திலேயே பெரிய வீடு வந்து அவங்க கட்டிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வசதியாக செல்வந்தராக அவர் இருக்கிறார். செல்வம் கைக்கு அதிகமாக வந்ததுனால அவருடைய மனப்போக்கும் மாறிடுது. அவர் ரொம்ப வந்து அரகண்டாக ஆயிடுறாரு. யார்கிட்டையும் மரியாதையாக பேசுறதில்ல, நடத்துறதில்ல. இந்த மாதிரியே போகும்போது மனைவிக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. தன்னுடைய பழைய கணவரின் இயல்பான பழைய நிலை வந்து தனக்கு வேணும் அப்படின்னு அவங்க ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கிராமத்தில் எல்லாரும் விவசாயியை பற்றி இப்போ தப்பாக பேசுகிறாங்க. என்ன பணம் வந்ததும் ஆளே மாறிட்டாப்புல, ஆனால் அவர் ஒய்ஃப் மட்டும் வந்து அப்படியே தான்ப்பா இருக்காங்க, சாதாரணமாக ரொம்ப கிட்டலாம் நல்லா தான் பேசிட்டு எப்பவும் போல இருக்காங்கப்பா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த பானை கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிடுது. அந்த பானை உடஞ்சதும் அந்த பானையால் என்னெல்லாம் இவங்களுக்கு வந்ததோ, பொன், பொருள், ஆடம்பரமான உடைகள், வீடு, அது எல்லாம் அடுத்த நிமிஷம் மறைஞ்சு போய் பானை வரத்துக்கு முன்னாடி இவங்க கிட்ட என்ன இருந்ததோ அதே பழைய வீடு, அந்த ஓட்டு வீடு, அவங்களுடைய பழைய கட்டில், பழைய ஃபர்னிச்சர், அந்த மாதிரி எல்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பி போயிடுது. இப்போ எல்லாம் போச்சே, ஐயோ கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள எல்லாம் போச்சே, இப்படி ஆயிப்போச்சேன்னு அவர் தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். மனைவி சொல்றாங்க, இதுதான் சாஸ்வதம், நடுவுல வர்றது எல்லாமே நடுவுலயே போயிடும். இப்படிங்கிறதுக்குள்ள வந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே திரும்பி போறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. கடுமையான உழைப்புல நாம என்ன சம்பாதிக்கிறாலும் அதுல என்ன கிடைச்சாலும் அதை சாப்பிட்டு நாம இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆடம்பரம் இருக்கும்போது இல்லை. உங்களுக்கு வேணும் வேணும் வேணுங்கிற ஆசை தான் இருந்தது, போதும்னு சொல்லவே உங்களுக்கு தோணலை. இப்போ போதும்னு சொல்லுவீங்கல்ல, போதும் அப்படின்னு சொல்றது தான் வந்து ரொம்ப நல்லது, அதுதான் பொன்னான மனது அப்படின்னு மனைவி சொல்றாங்க. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.